குர்ஆன்ல அல்லாஹ் தாலா வஅம்மஸ்ஸா இல ஃபலா தன்ஹர்னு சொல்றான். வல்லுஹால பத்தாவது வசனம். இந்த குர்ஆன் ஆயத்துக்கு தெளிவா சொல்லுங்க பாப்போம் பார்க்க. இந்த குர்ஆன் ஆயத்து இப்ப உயிரோட்டம் உள்ளதா உயிரோட்டம் இல்லாததா? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தர்பார் இருக்கு மதீனால. அங்க வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டா கிடைக்குமா கிடைக்காதா? ஒன்று கிடைக்காதுன்னு சொன்னோம்னா நீங்க குர்ஆனுக்கு மறு மறுப்பு கருத்து சொல்லணும், சரியா? கிடைக்கிறன்னு சொன்னோம்னா நீங்க தௌபா செஞ்சுட்டு இஸ்திக்ஃபார் செஞ்சுட்டு இங்கே வந்துடணும். இப்ப நீங்க இங்க இஸ்திகாசா மறுக்கிறீங்க, இஸ்திகாசா மறுக்கிறீங்க. இப்ப டிரெக்டா கேட்கலாமா கேட்க முடியாதா? இல்ல குர்ஆன் ஆயத்து உயிரோட்டம் இல்லாததா? தெளிவா சொல்லுங்க. இந்த மல்பா அடிச்சுட்டு கூத்தடிச்சிட்டு ஓடக்கூடாது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹி சமூன், நீங்க இந்த அளவுக்கு மார்க்கத்துல ஒரு பின்னடைவு உடைக்கிறன்றதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாய்க்குது. ரசூலுல்லா இப்போ ரசூலுல்லாவுடைய கபரடிக்கு போய் அவங்களுக்கிட்ட நாம கேட்டால் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு கேள்வி என்ன கேட்கிறீங்க. அதுக்கு ஃபஅம்மசாயில ஃபலாத்தன்ஹர் குர்ஆனாயத்தையும் சொல்றீங்க. இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு மதீனாவுல மௌத்தாயினாங்களா இல்லையா? மௌத்து மௌத்து மௌத்தாகிற கடைசி நிமிஷம் வரைக்கும் பேசிக்கொண்டிருந்தாங்களா இல்லையா? பேசிக்கொண்டிருந்தாங்க. மௌத்தாயினது பிறகு பேசினாங்களா? பேசல. அப்ப என்ன? லா யஸ்தவில் அஹ்யாவு வலல் அம்வாத், உயிருள்ளவர்களும் மரணித்தவர்களும் சமமாக மாட்டார்கள். ரசூலுல்லாஹ் மௌத்து, ஏன் அவங்கள கபர் தோண்டி அடக்கின? மௌத்துனத்தினால் அடக்கின. எல்லாரும் மௌத்தாகி மாறி அவங்களும் மௌத்தாகியாச்சு. மௌத்தாயினால மௌத்தாயினத்தினால அடக்கியாச்சு. இப்ப அடக்கினத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ்கிட்ட போய் நம்மளோட தேவைய அந்த கபரடியில போய் கேட்கிறேன்னு சொன்னா, இது பாம்மசாயில பலாத்தன ஆயத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? ரசூலுல்லாஹ் நாம கேட்டா தருவாங்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? நூறு ரியால் கேட்டா தருவாங்களா? ஆயிரம் ரியால் கேட்டா தருவாங்களா? இப்ப இருக்கிற சவுதி ஆட்சி பொருத்தம் இல்ல. இந்த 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 மலிக்க மாத்துங்க, இந்த கிங்க மாத்துங்க, மாத்திடுவாங்களா? என்ன கிறுக்குத்தனமா பேசுறீங்க? அட கொஞ்சம் விவரம் வேணுமா மனுஷனுக்கு? இந்த ஆயத்துக்கும் ரசூலுல்லாவோட கபரடை போய் கேட்கறதுக்கும் என்ன சம்பந்தம்? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. ஸ்ரீலங்காவுல இப்படி ஒரு ஆலிம் இருப்பாரு நான் இந்த கனவுல நினைக்கல. அல்லாஹ், இதுக்கு போய் இஸ்திகாசாவா?
ரசூலுல்லாஹ் மௌத்து மௌத்தாயின அப்புறம் அடக்கியாச்சு, அடக்கி ஆயிரத்தி நானூறு வருஷம் பிந்தியாச்சு. இப்ப ரசூலுல்லாஹ் போய் கேட்டா தருவாங்களாம். என்ன சம்பந்தம் இல்லாத ஒரு பேச்சு இது. இப்படி ஒரு ஒரு பொது மனிதன் இந்த கேள்வியை கேட்டா பரவாயில்லை, ஒரு ஆலிமாக இருந்து கொண்டு இந்த கேள்வியை கேட்கலாமா? அசிங்கமாய்க்குது.